Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பைன் மரம் பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பைன் மரத்தை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் விடாமுயற்சியின் பலனால் உங்களுக்கு வரவிருக்கும் வருமான உயர்வு, அதன் மூலம் வரும் செல்வத்தினை நல்ல வழியில் செலவு செய்ய அறிவுறுத்துகின்றது. அதன் மூலம் வீணான பண இழப்பை தவிர்க்கலாம். உங்கள் வாழ்வு அன்பான, அமைதியான மற்றும் செழிப்பான வாழ்வாக இருக்கும். நீங்கள் திருமணமான கருத்தரிக்கும் வயதில் இருந்தால் கருத்தரிக்கவிருப்பதையும், மேலும் உங்களுக்கு நீண்ட ஆயுள் உண்டு என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். உங்கள் குடும்பத்தினருடன் பைன் மரங்களுக்கு இடையில் செல்வது போல் கனவில் கண்டால் உங்கள் வாழ்வு அமைதியான மற்றும் வசதியான வாழ்வாக அமையவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. நீங்கள் மட்டும் பைன் மரத்தின் இடையில் செல்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் ஏற்கனவே செய்த முதலீட்டில் நல்ல ஆதாயம் கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. இரண்டு பைன் மரங்கள் ஒன்றாக இருப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு கிடைக்கவிருக்கும் நம்பகமான நபருடன் தீவிர அன்புடன் இருப்பீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உங்கள் வீட்டு பின்புறத்தில் அல்லது முற்றத்தில் பைன் மரங்கள் இருப்பதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் குடும்பத்திற்கு வரவிருக்கும் செல்வ வளத்தின் மூலம் உங்கள் வருங்கால சந்ததியினரும் பயனடையவிருப்பதையும், நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால் மிகப்பெரிய வளர்ச்சி அடைவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. காற்றில் பைன் மரங்கள் அசைவதை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் நல்ல செய்தி பற்றி கனவு உணர்த்துகிறது. பைன் மரங்களை நடுவது போல் கனவில் கண்டால் உங்களுக்கு நல்ல நம்பகமான நட்புறவுகள் கிடைக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. பனிமலையில் பைன் மரங்களை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் திடீரென வசதி வாய்ப்புகளை பெறுவீர்கள். எனவே வரவிருக்கும் நல்ல வாய்ப்புகளை தட்டி கழிக்காமல் பயன்படுத்தி முன்னேற கனவு உணர்த்துகிறது. முறிந்து விழுந்த பைன் மரத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு வரவிருக்கும் பண இழப்பு பற்றி கனவு உணர்த்துகிறது. எரிந்து போன பைன் மரத்தை கனவில் கண்டால் உங்கள் எதிர்மறையான எண்ணங்களையும் கோபம் மற்றும் ஆத்திரத்தையும் பிறர் பாதிப்படையாதபடி அடக்கி வைத்திருக்க கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.